வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. அம்மா சமையல், மனைவி சமையல் என்பதை பற்றி இன்றைய குறுஞ்செய்தியில் பார்ப்போம். எல்லோருமே கல்யாணம் செய்த பிறகு எனது அம்மாவின் சமையல் போல் இல்லை என்பதே தாரக மந்திரமாக இருக்கிறது. அதுவும் ஆண்கள் இருபத்தி ஐந்து அல்லது முப்பது வருடங்கள் நமது அம்மாவின் சாப்பாட்டை சாப்பிட்டு பழகியிருப்போம். முப்பது வருடங்களாக எந்த ருசியை நாக்கு பழகுகின்றதோ அதைதான் நாம் சுவை என்று நினைப்போம். இரண்டு வயதிலிருந்தே நமக்கு நம்முடைய நாக்கு அந்த ருசிக்கு பழகி இருக்கும். அப்படி பழகிய பின் திடீரென்று இன்னொரு சுவைக்கு பழகுவதற்கு தாமதமாகும். இது நமது குற்றம் அல்ல, நமது ஜீனின் கட்டமைப்பு தான் காரணம். சிறு வயதிலிருந்தே நாம் எதை ருசித்து, எதை கேட்டு, எதை கண்டு பழகுகிறோமோ அதுதான் நியாயம் என்பது எல்லோருக்குமே தோன்றும். மனைவியின் கை சமையலை அதிகபட்சம் பத்தாண்டுகள் சாப்பிட்டு பழகுங்கள். அப்புறம் உங்களின் அம்மாவிடம் என்னதான் இருந்தாலும் அவளைப் போல் உன் சமையல் இல்லையம்மா என்று நீங்களே கூறுவீர்கள். எல்லாமே நாம் பழகும் பழக்கம்தான். இவை அனைத்துமே வீட்டில் சமைக்கும் மனைவிக்கு மட்டுமே பொருந்தும். இல்லை என்றால் ஸ்விக்கிக்கு பெரும்பாலும் வேலை இருக்காது அல்லவா? தவிர இது போன்ற விஷயங்களை விவாதிப்பதே இன்று வீண் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனெனில் எத்தனை பேர் வீட்டில் சமைக்கிறார்கள் என்பதும் தெரியாது, எத்தனை ஆண்கள் வீட்டு சாப்பாட்டை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள் என்பதும் தெரியாது. இருந்தாலும் எந்த ஒரு பழக்கமும் வருடங்கள் போக போக மாறி போய்விடும் என்பதே நிதர்சன உண்மையாகும். இது மட்டுமல்ல, இன்னும் ஒரு பழக்கங்களும் உண்டு. நாம் குழந்தைகளுக்கு இரண்டு வயதிலிருந்து ஐந்து வயது வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது காதுகளில் சன்னமான குரலில் நல்ல விஷயங்களை எல்லாம் போதிக்கும் போது அவர்களின் மூளை அதை பதிய வைத்து கொள்ளும் முறையே நித்திர யோகா என்பது. இதனை நான் விரிவாக ஒரு பதிவில் கூறியிருந்தேன். இதைத்தான் புரிதலில்லா மாமியார்கள் தலையணை மந்திரம் போட்டுவிட்டாளா என்று கேட்பது. இதனை வைத்துதான் எப்பழக்கமும் நம் புரிதலில் மட்டுமே உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டால் என்றும் எப்போதும் யாருக்கும் பிரச்சனை என்பதே வரப்போவது இல்லை. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.